விஜய் ஒரு ஜென்டில்மேன், அது என்ன பார்வையில எப்படி பாக்குறீங்க நீங்க?
விஜய் ஜென்டில்மேன் தான். யார் அவர் வந்து இது ஜென்டில்மேன் இல்லைன்னு சொன்னது?
இல்ல, Velmurugan ஓட சர்ச்சையான கருத்து வந்து ஒரு பெரிய விவாத பொருளாச்சு. ஏன்னா ஒரு விஜய் வந்து ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கிறாரு. ஏன்னா age is cross to more than 52 53 வந்துடுச்சு. அதுல இவர் சொன்ன விஷயங்கள் கருத்து வந்து மாறுபடுறாங்கல்ல.
இல்லை, அது வந்து Velmurugan ஒரு அநாகரிகமான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னாங்க, அவர் வந்து முழுக்க முழுக்க இளையோர்கள் அவங்க இருக்கிறது பூராமே இளைய பெண்கள், இளைய பசங்க தான் அவருடைய ஃபாலோவர்ஸாக இருக்காங்க, ரசிகர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு பாலில் வந்து ஒரு துளி நஞ்ச கலந்த மாதிரி அப்படி பேசக்கூடாது. அது Velmurugan பேசியிருக்கக்கூடாது. உங்களுக்கு அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க, நம்ம அரசியல் ரீதியாக நம்மள தான் விமர்சனம் பண்ணுறோம். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் சொல்றதுங்கிறது வந்து ரொம்ப அநாகரிகமானது. Velmurugan அதை தவிர்த்திருக்க வேண்டும். Velmurugan பொதுவாக என்னன்னா உணர்ச்சி வசப்பட்டாரா இல்லை ஒரு வேளை பொறாமையில பேசினாரான்னு தெரியல. இன்னைக்கு வந்து அவருக்கு
இல்ல, அவரு ட்ரெண்டிங் ஆகணும்னு ஆசைப்பட்டு பேசினாரா?
இருக்கலாம். இப்பெல்லாம் கொஞ்சம் மீடியா வந்து ஏதாவது
அதுக்கப்புறம் அவர் முரண்பட்ட கருத்துக்களை.